Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து வடிகட்டி வச்சு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இனிமேல் வடிகட்டி வந்து பிஞ்சு போச்சு, அழுக்கா போச்சுன்னு தூக்கி போடாதீங்க, அதை எடுத்து வைங்க. நம்ம அதை வச்சு ஒரு பதினோரு விதமாக எப்படிலாம் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாங்கிறத பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டீல் வடிகட்டி தான் நான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஸ்டீல் வடிகட்டி இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை வச்சு நம்ம வந்து ஒரு நாலஞ்சு விதமாக எப்படிலாம் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து அதில் ஃபஸ்ட்டு விதமாக என்ன பண்ண போகிறோன்னா, இந்த இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணியை இதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து சாம்பிராணி கரண்டியாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து வீடு ஃபுல்லாக நம்ம வந்து ஃப்ரைடே அந்த டைம்லலாம் ஒரு இம்பார்ட்டன்ட் டேஸில் வந்து நம்ம வீடு ஃபுல்லாக சாம்பிராணி காட்டுவோம். அது அந்த டைமில் கூட இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லாவே ஈஸியாக வந்துட்டு காமிச்சிக்கலாம். இது உள்ளே வந்துட்டு ஸ்டீலுங்கிறதுனால அந்தளவுக்கு வந்து எரியறதுக்கும் வாய்ப்பில்லை, எதுவும் வந்து டேமேஜ் ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். மறுபடியும் இந்த ஸ்டீல் வடிகட்டிலேயே நம்ம என்ன பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த ஸ்டீல் வடிகட்டியை இந்த இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்த வந்து இந்த மாதிரி கையில் வளைச்சிங்கனாவே கொஞ்சம் வந்து வளையும். கொஞ்சமாக ப்ரெஷர் கொடுத்தா போதும். இந்த மாதிரி வளைச்சிட்டு இப்படி ஸ்ட்ரைட்டாக அந்த இப்படி இருந்த அந்த இது வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி நம்ம வந்து இப்படி வளைச்சிக்கலாம். இது வளைச்சிட்டு இதுக்குள்ளே வந்து நம்ம சாம ஊதுபத்திலாம் சொருகி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிளேட்டில் கூட வந்து ஒரு த்ரீ ஹோல் இருக்கும், அதில் சொருகி வைக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் வீட்டில் எந்த மாதிரி இருக்குதோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஊக்கு வந்துட்டு ஒரு ஃபோர் ருபீஸ் ஃபைவ் ருபீஸ் தான் விற்கும். இல்லைன்னா உங்ககிட்ட ஆணி அந்த ஓட் அந்த வடிகட்டியோட ஓட்டைக்குள்ளே போகிற மாதிரி இருந்துச்சுனாலும் ஓகே. அந்த அந்த மாதிரி யூஸ் பண்ணி இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா வாசப்படியிலலாம் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். அதுலேயே வந்து இந்த மாதிரி சாம்பிராணி வச்சு விட்டுட்டிங்கன்னா கூட நல்லா வந்துட்டு ஒரு சாமி படத்துக்கு கீழே வந்துட்டு இந்த மாதிரி வைக்கணும் அப்படிங்கும் போது இந்த மாதிரி வச்சு விட்டுட்டிங்கன்னா நல்லாவே வந்துட்டு சாமி படத்துக்கு போன மாதிரி இருக்கும். நம்மளுக்கு வீட்டுக்கும் ஒரு ஸ்மெல், நல்ல ஸ்மெல் இருக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரியும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் வடிகட்டி தான் நான் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து இந்த இடத்துல கொஞ்சமாக அந்த பிரிஞ்சிருச்சு, கொஞ்சம் கிழிஞ்ச மாதிரி இருக்கும், கொஞ்சம் அழுக்காக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து இது தூக்கி போடாமல் அப்படியே வச்சுருந்தேன் வச்சுருந்தேன் அதை வந்து இந்த மாதிரி சென்டரில் கட் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஃபுல்லாக அந்த நெட்டு ஃபுல்லாகவே கட் பண்ணாமல் கொஞ்சம் வந்துட்டு உள்ள சென்டரில் மட்டும் ஒரு சர்க்கிள் ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, இந்த மாதிரி நம்ம வீட்டில் குட்டி உரலெல்லாம் இருக்கும், அதுலேருந்து நம்ம இடிக்கும் போது வெளியே வந்து தெரிச்சிக்கிட்டு இருக்கும். அந்த டைமில் அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கை ஹேண்டிலில் வந்து உங்களுக்கு ஹேண்டில் இருந்தாலும் ஓகே, இல்லைனாலும் அது கட் பண்ணிடுங்க. இருந்தால் வந்துட்டு நம்மளுக்கு பிடிக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்படி வச்சுட்டு நம்ம வந்து இது பண்ணும்போது நம்மளுக்கு வந்து வெளியே வராமல் இருக்கும். இதையும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். அதுக்கு இப்போ அதே வடிகட்டியை இந்த மாதிரி ஃபுல்லாகவே அந்த நெட்டு ஃபுல்லாகவே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ வந்து நம்ம ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துட்டோம். இதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து செ கலர் ஷெல்லோ டேப்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டேப் வந்து ஃபுல்லாகவே வந்து அதில் வந்து சுற்றி விட்டு அந்த இதை வந்து கவர் பண்ணிடலாம் நம்ம நீட்டாக. இப்போ வந்து இந்த மாதிரி ஃபுல்லாகவே சுற்றியாச்சு டேப்பை. இப்போ வந்து நம்ம அந்த ஹோல் வந்து இருக்கும் பார்த்திங்களா, அந்த ஹோலையும் சேர்த்து தான் சுற்றி இருப்போம். அதை விட்டுட்டு நம்மளால் சுற்ற முடியாது. அதனால் இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கிறத ஏதாச்சும் வச்சு அந்த இடத்துல குத்திட்டிங்கன்னா அந்த ஹோல் வந்துடும். அதை வந்து இந்த மாதிரி ஹூக்கில் இல்லைன்னா ஆணியில் வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கோங்க. மாட்டி விட்டுட்டு இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டவர் ஹோல்டராக தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். நம்மளுக்கு வந்து இது வந்து வடிகட்டியில் தான் செஞ்சோன்ற மாதிரி தெரியாது. நம்ம வந்து சுற்றி எடுத்ததுனால நம்மளுக்கு நீட்டாக ஒரு ஆர்கனைசர் மாதிரி நம்மளுக்கு வந்து நீட்டாக இருக்கும். இதை வந்து வாஷ் பேஷன் கிட்ட, சிங்க்கு கிட்ட அந்த மாதிரி வந்துட்டு நம்ம மாட்டி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து நம்மளுக்கு துடைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு வடிகட்டி தான் நான் எடுத்திருக்கேன். இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்பவே பழசாயிருச்சு, ஓட்டையாக இருக்கிற மாதிரியும் இருக்குது. அதனால நான் வந்து இந்த இடத்துல மட்டும் அந்த ஹேண்டில் மட்டும் விட்டுட்டு அந்த அப்படியே ஷார்ப்பாக வர மாதிரி கட் பண்ணிக்கிறேன். இது வந்து சிங்க்குக்கு ஃபில்டராக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அந்த சிங்க்கு ஹோலுக்கு தகுந்த மாதிரி வடிகட்டியோட சைஸ் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஃபிட் ஆகிற மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு எடுத்த வடிகட்டி வந்து பெருசாக இருந்ததுனால இந்த மாதிரி குட்டி வடிகட்டியில் அந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம வேஸ்டேஜ் எல்லாம் இதில் அழகாக கலெக்ட் ஆகிக்கும். நம்மளுக்கு வந்து தண்ணி போகிறதுக்கு அடிச்சுக்கிறதுக்கு எதுவுமே வந்து வாய்ப்பு இல்லாமல் நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் செவன் பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டீல் வடிகட்டி நம்ம முன்ன வளைச்சோம் பார்த்தீங்களா, அதை தான் இந்த மாதிரி ஊக்குலேயே நான் வந்து மாட்டிக்கிறேன். இது சிங்க்கு பக்கத்தில் மாட்டி வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்க்ரப்பெல்லாம் வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஸ்க்ரப்லேருந்து தண்ணி வரும். அப்படியே அந்த சோப்பு டப்பாலேயே வச்சோம்னா அந்த சோப்பில் வந்துட்டு மறுபடியும் மறுபடியும் அந்த சோப்பு கரைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி தொங்க வச்சிட்டிங்கன்னா தண்ணியெலாம் வந்து கீழே வந்து ட்ரைன் ஆகிடும். இதையும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் எயிட் பார்க்கலாம். டிப்ஸும் இந்த வடிகட்டிலேயே தான். அது அந்த வடிகட்டிக்கு தகுந்த மாதிரி ஒரு பிளேட்டை மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி அகல் விளக்கு நம்ம வச்சு அகல் விளக்கு ஏற்றி வச்சோம்னா நம்மளுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் டோர் கிட்ட சைடில் அந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு நம்ம ஏற்றி வச்சோம்னா பார்க்கறதுக்கே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல நீங்கள் வந்து மாட்டி இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சாமி படத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி கூட நீங்கள் ஈஸியாக வந்துட்டு நீங்கள் மாட்டி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் நைன் பார்க்கலாம். அதுக்கு இதே மாதிரி வடிகட்டியை நான் மாட்டி வச்சு தான் நான் இப்போ காமிச்சிருக்கேன். அதுக்கு வந்து இந்த மாதிரி குக்கர் கிச்சனில் மாட்டி வச்சுக்கிட்டோன்னா குக்கர் விசில் அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் வந்து அதில் போட்டு நீட்டாக வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு தொலைஞ்சு போகாமல் நீட்டாக நம்மளுக்கு அங்கேயே இருக்கும். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் டென் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வடிகட்டியை நான் கிச்சனில் மாட்டி வச்சுருக்கேன். கிச்சனில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரே சுவிட்ச் போர்டு தான் இருக்கும். ஆனால் மிக்சிக்கு கிரைண்டருக்கு நம்மளுக்கு வந்து கெட்டலுக்கு அந்த மாதிரி ஒரே சுவிட்ச் போர்டையே யூஸ் பண்ணும்போது மற்றதெல்லாம் கழட்டி வச்சுருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து அதில் மாட்டி விட்டுக்கலாம். ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் லெவன் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வடிகட்டி தான் மாட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பெல்ட்டெல்லாம் கூட அதில் மாட்டி வச்சு நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டல் ஹவுஸ் எல்லாம் நம்மளுக்கு வந்துட்டு ஆணி அடிக்க விட மாட்டாங்க. அந்த டைமில் இந்த ஹூக்கில் வந்து இந்த வடிகட்டி மாட்டி வச்சுட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி வந்து பெல்ட்டை போட்டுக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் டுவெல் பார்க்கலாம். இந்த மாதிரி நியூஸ் பேப்பர்லாம் வைக்கிற மாதிரி கூட ஸ்டாண்டாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு படுக்க வச்ச மாதிரி வைக்கலைன்னா இந்த உள்ளே இருக்குது பார்த்திங்கன்னா அந்த நெட்டை உள்ளே ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக இருக்கிற மாதிரி பேப்பரை வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணி இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து நீட்டாக இருக்கும். இந்த பதினோரு டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.